الحمد لله، الحمد لله رب العالمين، إله الأولين والآخرين، الصلاة والسلام على سيدنا سيد الأولين والآخرين وعلى كل من دعا بدعوته واهتدى بهديه واستنى بسنته إلى يوم الدين. أما بعد، قال الله تعالى في محكم تنزيل الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا يجرمنكم شنآن قوم على ألا تعدلوا اعدلوا هو أقرب للتقوى واتقوا الله إن الله خبير بما تعملون. صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, வரக்கூடிய ஜனவரி 26 நமது பாரத தேசத்தின் குடியரசு தினம். இந்தியா சுதந்திரம் பெற்றது 1947 என்றாலுமே கூட முழுமையாக ஆட்சி செய்தல், முழுமையாக அரசியல் அமைப்பெல்லாம் உருவாக்கப்பட்டு ஒரு நாடு என்ற ஒரு தனித்துவமான சூழ்நிலைக்கு வந்தது 1950 ஜனவரி 26. இந்தியாவிற்கென்று இந்தியாவை ஆட்சி செய்வதற்கு ஒரு அரசியல் அமைப்பு சட்டம் வகுக்கப்பட வேண்டும். நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சு, இனி ஆட்சி செய்யறதுக்கு என்ன செய்யணும்? இதற்கென்று ஒரு வரையறை இருந்தால் தான் ஒரு நாட்டை கட்டமைச்சு நாட்டை முன்னேற்றத்தின் பாதையில கொண்டு போக முடியும், நாட்டை ஒரு வரையறைக்குள்ளார கொண்டு வர முடியும். அதற்கு சில சட்ட திட்டங்கள் வேண்டும். இப்போ அம்பேத்கர் அவர்களுடைய தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டு ஒரு 3 ஆண்டுகால நீண்ட ஆய்வுகளுக்கு பின்னாடி தொகுக்கப்பட்டது தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம். அது தொகுக்கப்பட்டு முடிவாக்கப்பட்டு இறுதியாக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்ட நாள் தான் இந்த குடியரசு தினம் என்று சொல்லப்படக்கூடிய ஜனவரி 26. இன்னொரு விளக்கம், குடியரசு அப்படின்னா என்னங்க சொல்றாங்க? குடிமக்களால் ஓர் அரசாங்கத்தை அமைப்பது. குடிமக்களால் ஆன அரசாங்கத்தை அமைப்பதற்கான வழிமுறைகளை கொண்டதற்கு தான் குடியரசு என்பதாக சொல்லப்படும். கண்ணியத்துக்குரித்தானவர்களே, நாடு குடியரசு பெற்றுவிட்டது, சுதந்திரம் பெற்றுவிட்டது. ஆனால் குடிமக்களுக்கான ஆட்சி வந்துவிட்டதா? குடிமக்களுக்காகத்தான் இங்கு ஆட்சி நடைபெறுகிறதா அப்படிங்கிறத யோசிக்கிறோம். வெளிப்படையில் பார்த்தால் இது மக்களாட்சி நாடு தானே. மக்களாட்சி அப்படின்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தானே ஆட்சி செஞ்சு கொண்டிருக்காங்க. ஆனால் ஆட்சியும் மக்களுக்காகத்தான் இருக்கும் அப்படின்னாலுமே கூட இங்கு ஆட்சிக்கு பிறகு வந்து அவர்களுடைய ஆட்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா அவர்களுடைய சுயநலமான ஆட்சிகள் இருக்கு. ஒரு காலம் இருந்துச்சு, ஹிலாஃபத்துடைய காலகட்டங்கள், இஸ்லாமிய நாடுகளில் நடந்த ஹிலாஃபத்துடைய ஆட்சி பார்க்கிறோம். அது ஒரு ஹலீஃபா அடிப்படையில் அமைந்திருந்தது. மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக இல்லை. முன்னால் வாழ்ந்த ஹலீஃபா நியமிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலோ அல்லது ஆலோசனை கமிட்டியின் மூலியமாக அமைக்கப்படக்கூடிய ஒரு அதிபருடைய சூழ்நிலையோ தான் இருந்தது. ஆனால் ஆட்சி மக்களுக்காக இருந்தது. இங்கே இரண்டையும் நாம் வேறுபடுத்தி பார்க்கணும். மக்களே தேர்ந்தெடுத்து ஒரு நபரை உருவாக்குறாங்க, ஆனால் அவர் மக்களுக்காக செயல்படுவதில்லை. இன்னொரு சூழ்நிலை இருந்துச்சு, மன்னர் ஆட்சிங்கிற அடிப்படையில இஸ்லாமிய நாடுகள்ல சில நல்ல மன்னர்கள் வந்தாங்க. அவர்கள் மக்களுக்கானவர்களாக ஆயிட்டாங்க. மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அல்ல, ஆனால் மக்கள் மேலும் அதிக பற்று கொண்டவர்கள், மக்கள் மீது அதிக அக்கறை கொண்டவர்கள். இஸ்லாம்ங்கிறது அந்த ஆட்சி முறையை தான் வலியுறுத்துது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் மக்களே தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். இங்கே மெஜாரிட்டி மைனாரிட்டி கிடையாது. மாறாக அல்லாவிற்கு பயந்த ஒரு ஹலீஃபா நியமிக்கப்பட வேண்டும். அவர் ஆட்சி செய்வார். அவர் எவ்வளவு எளிமையாகவும் நீதமாகவும் ஆட்சி செய்வார். ஒரு சாதாரண மக்களால் கூட கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில மிக சாதாரண மனிதராக நின்று அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களை வழி நடத்துவார். இது இஸ்லாம் சொல்லக்கூடிய மன்னராட்சி தத்துவம். கண்ணியத்துக்கு கொடுத்தாங்க. நமது பார்வையில பொதுவாகவே மக்களாட்சி தான் சிறந்தது என்பதாகவும், மன்னராட்சி என்று சொன்னாலே, இந்த ஹிலாஃபத்துடைய ஆட்சி என்று சொன்னாலே அது மிக மோசமானது என்பதாகவுமே நமக்கு பார்வையில காமிக்கப்பட்டுருச்சு. நம்மளுடைய பார்வை அப்படியாகவே ஆயிடுச்சு. கண்ணியத்துக்கு கொடுத்தாங்க. இதுக்கு நேர் மாற்றமாக பல நேரங்களில் மன்னராட்சி சிறந்ததாகவும் ஒரு நாட்டுக்கு அமைஞ்சிருக்கு. பல நேரங்களில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியால் மக்களுக்கு மிகப்பெரிய சிரமங்களும் சோதனைகளும் வந்திருக்கு. இங்கே யார் ஆட்சி செய்கிறாங்கிறது தான் முக்கியம். ஹஸ்ரத் உமர் அலி அல்லாஹ் அவங்களுடைய காலகட்டம், உமர் அலி அல்லாஹ் அவர்கள் நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படலை. ஹஸ்ரத் அபூபக்கர் அலி அல்லாஹ் அவர்கள் வஃபாத் ஆகும்போது நேரடியாக சொன்னாங்க, எனக்கு பிறகு உமர் அலி அல்லாஹ் அவர்கள் ஆட்சி செய்வார்கள். ஒரே வார்த்தை தான். உமர் அலி அல்லாஹ் அவர்கள் ஆட்சிக்கு வந்துட்டாங்க.
முதல் சூழ்நிலை மக்களுக்கெல்லாம் ஒரு விதமான பயம். இந்த உமர் அவர்களிடத்துல ஆட்சி இல்லாத காலகட்டத்திலே இவர் கொஞ்சம் கோபக்காரராக இருந்தாரு. இப்ப ஆட்சியும் அதிகாரமும் வந்துட்டா என்ன செய்யறது, இன்னும் நமக்கு கஷ்டமாயிருமே அப்படின்னு வெளிப்படையாக மக்களுக்கெல்லாம் பயம் இருந்தது. ஆனால் ஹல்ரத் உமர் அலி அல்லாஹ் அவர்கள் 10 ஆண்டு காலம் மக்களுக்கு நிம்மதியான சந்தோஷமான ஆட்சியை கொடுத்தாங்க. எங்களுக்கு இன்னும் இந்த காலம் வந்திருக்க கூடாதா? இஸ்லாத்துக்கு வெளியில உள்ள நாடுகள் ஆசைப்பட்டாங்க, எங்களுக்கும் உமருடைய ஆட்சி கிடைச்சா நல்லா இருக்குமே. கடைசியாக இந்தியாவுடைய தேசப்பிதா மகாத்மா காந்தி அவர்கள் சொன்னாங்க, உமருடைய ஆட்சி மாதிரி இங்கே அமையணும்னு ஆசைப்படுறேன் சொல்லி காட்டினாங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஆட்சியை, மன்னராட்சி தான், ஆனால் அழகான ஆட்சியை உலகத்துக்கு முன்னுதாரணமாக கொடுத்துட்டு போனாங்க. ஆட்சினா என்னங்க? ஆட்சி என்பது மேலே நின்றுக்கிட்டு 4 அதிகாரியை வேலை வாங்குறது இல்லை ஆட்சி. மேல் மட்டத்தில் இருந்துட்டு தனக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு 20-25 துறைகளை அடிப்படையாக வச்சுக்கிட்டு அந்த அதிகாரிகள்கிட்ட வேலை வாங்குறது பேர் ஆட்சி கிடையாது. மாறாக நாட்டில் வாழக்கூடிய ஒவ்வொரு தனிநபருடைய பிரச்சனைக்கும் பொறுப்பெடுக்கணும், அதுதான் ஆட்சிங்கிறது. ஹல்ரத் உமர் அலி அல்லாஹ் வந்து ஒரு சமயத்தில் அபு உபைதார் அலி அல்லாஹ் என்பவருடைய அழைப்பின் பேரில் ஷாமுக்கு போகிறாங்க. போயிட்டு திரும்பி வந்து கொண்டு இருக்காங்க. கூட இப்னு மஸ்ஊத் அலி அல்லாஹ் என்பவங்க போன்ற சில சஹாபாக்களையும் கூட அழைச்சிட்டு வர்றாங்க. ஷாம்லேருந்து திரும்பி ரிட்டர்ன் ஆகுறாங்க, மதீனாவுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. வரக்கூடிய நேரத்தில் ஒரு தருணத்தில் தன்னுடைய தோழர்கள்ட்ட சொல்கிறாங்க, நான் ஊர் மக்கள்கிட்ட போய் இங்கே இருக்கக்கூடிய ஆட்சி அதிகார நிலைகள்லாம் எப்படி இருக்குது, இங்கே உள்ள மக்களுக்குடைய வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத நான் பார்க்குறேன், ஏன் ஆட்சியை பற்றி நான் கொஞ்சம் பரிசோதிச்சுக்கிறேன், நீங்கள் என்னை விட்டு கொஞ்சம் விலகிருங்கன்னு சொல்லிட்டு அவங்கள தனியாக ஆக்கிட்டு இவங்க ஊருக்குள்ளே போயிட்டு அங்கே உள்ள மக்கள்கிட்ட போய் பேசுகிறாங்க. அங்கே ஒரு மூதாட்டியை சந்திக்கிறாங்க. முதல்ல கேட்குறாங்க, மூதாட்டி கேட்குறாங்க, நீங்கள் யார், எங்கள் ஊருக்கு வந்திருக்கீங்களே, நீங்கள் யார்? சொன்னாங்க, நான் இந்த மாதிரி ஷாம் வரைக்கும் ஒரு வேலையாக போயிருந்தேன். தான் தான் அமீரின் முஃமினின்னு சொல்லலை, தான் தான் ஹலீஃபான்னு சொல்லலை. சொன்னாங்க, நான் ஷாம் வரைக்கும் ஒரு வேலையாக போனேன், திரும்பி கொண்டு மதீனாவின் பக்கமாக திரும்பிக்கிட்டு இருக்கேன். உமர் அலியான்ட்ட அவங்க கேட்குறாங்க, உமர் இங்கே அங்கே எப்படி இருக்கிறாரு? மதினாலாம் நீ மதினா வாசினா உமர் இங்கே எப்படி இருக்கார்? உமர் அவர்கள் நல்லா இருக்காங்க, சலாமத்தாக இருக்காங்க, நல்ல நிலையில் இருக்காங்க.
இப்போ பதிலுக்கு உமர் அலி அல்லாஹ் அந்த மூதாட்டிகிட்ட கேட்குறாங்க, அம்மா நீங்கள் எப்படி இருக்கீங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இல்லை, நான் நல்லா இல்லை. அல்லாஹ் தாலா நாளைக்கு உமருக்கு மறுமையில் எந்த நற்கூலியும் கொடுக்கக்கூடாது. தான் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தையாக சொல்கிறாங்க, உமருக்கு நாளைக்கு எந்த நற்கூலியும் கிடைச்சிடக்கூடாது. ஏம்மா ஏன் இப்படி சொல்கிறீங்க? சொன்னாங்க, உமருடைய ஆட்சி அங்கே நடக்குது, உமரின் மூலியமாக ஒரு நலவு கூட என்கிட்ட வந்து சேரலை, எனக்கு சேரலை. நான் மூதாட்டியாக இந்த கிராமத்தில் வசிச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு இந்த எந்த ஒரு நலவும் உமரிட்டமிருந்து வரலையே அப்படின்னா. அம்மா, இவ்வளோ பெரிய பரந்த ஆட்சியில உங்கள் ஒருத்தருடைய கஷ்டம் என்னன்னு தெரிஞ்சு உங்களுக்கு எப்படிமா உமர் உதவி செய்ய முடியும்? உமர் அலிலான்னு பதில் கேட்கிறாங்க. இந்த அம்மா சொன்னாங்க, ஒருத்தர் ஆட்சியாக ஆயிட்டாருன்னா, அதிபராக ஆயிட்டாருன்னா அவருடைய எல்லையில கிழக்கிலிருந்து மேற்கு வரைக்கும், வடக்குல இருந்து தெற்கு வரைக்கும் வாழக்கூடிய எல்லா பிரஜையுடைய நல்லது கெட்டதுக்கும் அவர் தானே பொறுப்பு. அவர் எப்படி அது தெரியாம இருக்க முடியும்? அந்த அம்மா கேட்டது, ஏன் எப்படி தெரியாம இருந்தார்? தெரிஞ்சிருக்கணுமே, உதவி செஞ்சிருக்கணுமே. அவரோட உமர் சொன்னாங்க, அம்மா இந்த விஷயமாக உமர் அலி எல்லாம் எந்த குறையும் சொல்லாதீங்க, அவரை நாளைக்கு மறுமையில பிடிச்சிடாதீங்க. அவருக்கு பகரமாக இருந்து நான் என்கிட்ட இருக்கக்கூடிய 25 தீனார்கள், 25 தங்க காசுகளை உங்களுக்கு பகரமாக நான் தர்றேன். உங்களுக்கு எந்த நலவுகளும் கிடைக்காம போயிருச்சு அப்படிங்கிறதுக்கு ஒரு நஷ்ட ஈடாக நான் தர்றேன், நீங்க அவரை மறுமையில பிடிச்சிடாதீங்க. இப்போ அந்த அம்மா சொன்னாங்க, யாருப்பா நீ யாருப்பா உமருக்கு உதவி செய்யறதுக்கு நீ யாரு? இப்படி இவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. ஹல்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அந்த இடத்துல வந்துடுறாங்க. வந்துட்டு சொன்னாங்க, அமீர் முஃமினீன் அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு. அந்த அம்மாவுக்கு பயந்து போயிட்டாங்க. ஆஹா, இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்தது அமீர் முஃமினீன் கிட்ட தானா? இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்தது ஹலீஃபா உமர் கிட்ட தானா? அந்த அம்மாவுக்கு பதட்டம் வருது. திரும்பி உமர் அலி நான் சொல்றாங்க, அம்மா அதை பத்தி யோசிக்காதீங்க, நான் தரக்கூடிய இந்த 25 தீனார்களை வாங்கிக்கிட்டு இவ்வளவு நேரம் சொன்ன குறைகளை மன்னிச்சிருங்க, இந்த என்னென்ன நஷ்டங்கள் உங்களுக்கு உண்டானதா சொன்னீங்களோ அதை எனக்கு மன்னிச்சு கொடுத்துருங்க. பிறகு உமர் அலி அல்லாஹ் அவங்க இப்னு மஸ்ஊத் அலி அவங்க சாட்சியாக ஆக்குறாங்க. அங்கே அவங்க கையில வச்சிருந்த ஒரு தோலுடைய துண்டு, அந்த தோலுடைய துண்டுல எழுதுறாங்க, இந்த மாதிரியாக இந்த அம்மா அனுபவித்த நஷ்டங்களுக்கு பகரமாக நஷ்ட ஈடாக 25 தீனார்கள் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற அந்த தோல் துண்டுல அதை எழுதிட்டு அந்த அம்மாட்டையும் காமிச்சு கொள்றாங்க. 25 தீனாரை கொடுக்குறாங்க. இது ஒரு சாதாரண நிகழ்வாக விடலை. பிறகு அந்த தோல் துண்டை எடுத்துட்டு வர்றாங்க. அங்கே மதீனாவுக்கு வந்தவுடனே அபு தல்ஹா ரலியல்லாஹு அவங்க சந்திக்கிறாங்க. சந்திச்சுட்டு சொன்னாங்க, நான் மௌத்தா போகும்போது நான் அடக்கம் செய்யப்படக்கூடிய சமயத்துல என்னுடைய கஃபனோட சேர்த்து இந்த தோல்ல எழுதப்பட்ட இந்த துண்டையும் சேர்த்து என்ன செஞ்சிருங்க, வச்சு எனக்கு கஃபன் செஞ்சிருங்க என்பதாக ஹல்ரத் அபு தல்ஹா ரலியல்லாஹு அவங்களோட கூப்பிட்டு வசியத் செஞ்சாங்க. ஒரு சாதாரண பிரஜையின் சம்பந்தமாக இவ்வளவு கவனம்.
அதை தான் பொறுப்பாக எடுத்துக்கிட்டு அதற்கான தன்னால் முடிஞ்ச நஷ்ட ஈடை கொடுக்கிறதுக்கு அது சரி செய்யப்படுவதற்காக காட்டப்படக்கூடிய அக்கறை, இதுதான் இஸ்லாமிய மன்னராட்சியில இருந்த அழகுகள். இது மாதிரியாக பல ஹலீஃபாக்கள் மிக அழகான ஆட்சிகளை செஞ்சு காமிச்சாங்க. பல தருணங்கள் மக்கள்கிட்ட நல்லது செய்யறது மட்டும் இல்லாம அநீதியான சூழ்நிலைகள் உண்டானுச்சுன்னா அதுல கடுமையாகவும் அதுல நுட்பமாகவும் அந்த அநீதி செய்யறதை விட்டும் தவிர்த்து கொள்றதும் இஸ்லாமிய மன்னர்கள்ட்ட இருந்ததை பார்க்கிறோம். ஹல்ரத் உமர் அலி அல்லாஹ் என்பவர்கள்ட்ட ஒரு நாள் வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டில் ரெண்டு அழகான தலையணைகள் இருக்கு. இது அவங்க வாங்கினது கிடையாது. எப்படி இந்த வீட்டுக்கு இந்த ரெண்டு அழகான தலையணைகள் வந்துச்சுன்னு தெரியல. மனைவியை கூப்பிடுறாங்க, கேட்குறாங்க, இந்த ரெண்டு தலையணை எப்படி வீட்டுக்கு வந்துச்சு, யார் கொடுத்தா, எப்படி இது உண்மையை சொல்லுங்க. சொல்றாங்க, நம்ம அரசவையில் இருக்கக்கூடிய இன்னார் உங்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்து விட்டாங்க, அவங்க கொடுத்ததான் இந்த ரெண்டு தலையணை. உமர் அலி அல்லாஹ் சொன்னாங்க, அந்த மனிதர் என்கிட்ட ஒரு காரியத்துக்காக சிபாரிசு செஞ்சு பேசினார், ஒரு காரியம் நடக்கணும்னு சொல்லி வந்து பேசினார். நான் அதை சரியாக கருதலை, அந்த காரியத்தை ஏற்றுக்க முடியாதுன்னு அனுமதியை நான் மறுத்துட்டேன். அதுக்கு பகரமாக தான் இப்போ என்ன செஞ்சிருக்காரு, என்னைய சரி கட்டுறதுக்காக இந்த ரெண்டு தலாகனை எடுத்து கொடுத்துருக்காரு. இதை நான் எங்கிட்டாவது வெளியே தள்ளி இதை ஏதாவது சடக்கா செஞ்சிருவேன், இதை நான் அனுபவிக்க மாட்டேன், நான் அவரை நான் அரசவையில் சந்திச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு தலாகனையை எடுத்துட்டு போகிறாங்க. அவங்களுடைய மனைவி பக்கத்தில் இருக்காங்க. பக்கத்துல இருந்து சொன்னாங்க, அந்த தலையணை உரைங்கிறது நம்மளோடது, தலையணை உரை நம்மளோடது, தலையணை தான் அவங்க கொடுத்த அன்பளிப்பு, உரை நம்மளோடது, அதை என்கிட்ட கொடுத்துருங்க. மனைவி பக்கத்துல நின்று கேட்குறாங்க. பிறகு உரையை எடுத்து அவங்க கையில கொடுக்குறாங்க. ரெண்டு தலையணையை வெளியே கொண்டு போய் வீதிக்கு போய் ஒரு தலையணையை ஒரு அன்சாரி பெண்ணிட்டையும் இன்னொரு தலையணையை ஒரு முஹாஜிர் பெண்ணிட்டையும் உமர் அலி அல்லாஹ் என்பவர்கள் சதக்காவாக செஞ்சிடறாங்க. அந்த உமர் அலி அல்லான்ட்ட இருந்த எப்படி ஒரு பலகீனமான மக்கள்கிட்ட அக்கறையோட இரக்கத்தோட நடக்கணுமோ, அதே நேரத்துல தான் நீதமாக ஆட்சி செய்யும் பொழுது அதுக்குள்ளார எவனாவது ஒருத்தன் உள்ள கொண்டு வந்து அநீதத்தை சொருகணும்னு நினைச்சா அந்த நேரத்துல அறிவோட விழிப்போட செயல்படணும். ஏதோ அவர் சிபாரிசு பண்ணார்ல, ஏதோ ஒண்ணு ஏத்துக்குவோம், ரெண்டு தலையணை தானே போயிட்டு போகுது, இதுல மடங்கிடக்கூடாது, இதுல சோர்ந்துடக்கூடாது. இரக்கத்துக்கு இரக்கம் இருக்கணும். ஒரு மூதாட்டிட்ட கெஞ்சக்கூடிய இரக்கமும் இருந்துச்சு.
நுணுக்கமாக அநீதத்தை சொருகக்கூடிய சமயத்துல அதை களையக்கூடிய அறிவும் ஹல்ரத் உமர் அலி அல்லாஹ் அவங்கள்ட்ட இருந்தது. அவங்களுடைய ஆட்சியை மட்டும் படிச்சுக்கிட்டே இருக்கலாம். எவ்வளவோ சம்பவங்கள், 10 ஆண்டுகள் முழு உலகம் இனிமே கியாமத் எத்தனை வருஷம் ஆனாலும் சரி படிப்பினை பெறுவதற்கு போதுமான நிகழ்வுகள், அவ்வளவு விஷயங்கள் ஹல்ரத் உமர் அலி அல்லாஹ்வுடைய வாழ்க்கையில பார்த்தோம். இது வெளியே இருக்கக்கூடிய அறிவு ஒரு பக்கம் இறக்கம், இதோட சேர்ந்து அவர்கள்ட்ட இருந்த சாதாரணமான வாழ்க்கை, தானும் சாதாரண வாழ்க்கை வாழ்வாங்க. பக்கத்துல 6 ஆளுநர்கள் இருந்தாங்க, 6 மாகாணங்கள் இருந்துச்சு. எல்லா ஆளுநர்கள்ட்டையும் சொல்லுவாங்க, உங்களுடைய உணவு மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய சாதாரண உணவு தான் உங்க உணவா இருக்கணும், மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஆடையில சாதாரண ஆடை தான் உங்க ஆடையா இருக்கணும், மக்கள் பயன்படுத்தக்கூடிய வாகனத்துல மிக சாதாரண வாகனம் தான் உங்க வாகனமா இருக்கணும். யார்கிட்ட? பெரிய மாகாணத்துடைய ஆளுநருக்கு கொடுக்கக்கூடிய அறிவுரை. தாங்கிட்ட அந்த ஆளுநர்கள் வந்தாலும் அந்த அதிகாரிகள் வந்தாலும் மிக சாதாரணமாக தான் நடத்துவாங்க. ஹஜ்ரத் உமர் அலி அல்லாஹ் அவங்க ஒரு சமயத்துல சதக்காவுடைய ஒட்டகங்கள் இருக்கு. சதக்காவுடைய ஒட்டகங்கள் பைத்துல் மாலுக்கு சார்ந்தது. அதை சதக்காவுடைய ஒட்டகங்கள் இருக்கு, அதனுடைய கழிவுகளை ஒண்ணு சேர்த்து பெருக்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த கழிவுகளை ஒண்ணு சேர்த்து பெருக்கிறாங்க. இது சாதாரண வேலைக்காரங்க செய்யக்கூடிய வேலை. அது சுத்தப்படுத்துறாங்க, அதாவது அந்த ஒட்டக தொழுவத்தை சுத்தப்படுத்துறாங்க. அந்த நேரத்துல ஒரு மாகாணத்துல அதிகாரியா இருக்கக்கூடிய ஒரு மனிதர் அஹ்னஃப் இப்னு கைஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க இங்க வர்றாங்க. அவர் ஒரு அதிகாரி, மாகாணத்துடைய அதிகாரி. இங்கே இவங்க ஆட்சியாளர் ஹலீஃபா. இவங்க பெருக்கிக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்தோடனே அவர்கிட்டையும் சொல்றாங்க, வாப்பா, அதிகாரிகிட்ட சொல்றாங்க, வாப்பா இதை வந்து பெருக்குப்பா, உன்னுடைய கைலியை நல்லா இறுக்கி கட்டிக்கிட்டு இதை வந்து பெருக்குங்க கூப்பிடுறாங்க. இப்போ அவர் வந்தார், அதை பெருக்கினாரு, அவரும் சேர்ந்து சுத்தப்படுத்தினாரு. ஒரு அதிகாரிகிட்ட வாங்கக்கூடிய வேலை, ஆட்சியாளராக இருந்துக்கிட்டு தானும் செஞ்சுக்கிட்டு அவர் கேட்டாரு, இதுக்கு ஏதாவது அடிமைகள் இருந்தா அடிமைகளை வச்சு இந்த வேலையை வாங்கிக்கலாமே, இதுக்கு எதுக்கு நீங்க வந்து கஷ்டப்படுறீங்க? ஹல்ரத் உமர் அலி அல்லாஹ் சொன்னாங்க, அடிமைகள்ல நல்ல அடிமை நான் தான்ப்பா. அடிமையை வச்சு வேலை வாங்கணும் தானே சரியான விஷயம். நானே நல்ல அடிமை, என்னை விட யார் நல்ல அடிமையா வந்துட போறா, அதனால நானே என்ன செஞ்சுக்கிறேன், இந்த வேலையை பார்க்கிறேன், நான் செய்ததான் இதுக்கு சரியானது. ஹல்ரத் உமர் அலி அல்லாஹ் அவர்கள் சொல்லி காமிச்சாங்க. அது கண்ணியத்துக்குரியவர்களே, இஸ்லாமிய மன்னராட்சி அப்படிங்கிறது ஒரு விதமான பிம்பம் காட்டப்பட்டுருச்சு. முஸ்லிம்கள் அப்படிங்கிறது ஒரு அநீதமான ஆட்சியாளர்கள் என்ற ஒரு சில பிம்பங்கள் காட்டப்படுது. உண்மையான சிறந்த ஆட்சியாளர்கள் பலர் இருந்தாங்க. அல்லாஹ்வை பயந்து மிக அழகான மன்னராட்சியை நடத்தி காண்பிச்சார்கள். அதனுடைய வரலாறுகளை நாம் தெரிஞ்சு கொள்ளணும். இது வெறும் உமர் அலி அல்லாஹ் மட்டுமல்ல, முகலாய மன்னர்கள்ல நல்ல நல்ல அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்ற நல்ல மன்னர்கள் இருந்தாங்க. நாம் தெரிஞ்சு கொள்ளலை அப்படின்னா நம்மள்ட்ட என்ன சொல்லப்படுதோ அதை நம்ப வேண்டிய சூழ்நிலை வந்துடும். உண்மையை நாம் தெரிஞ்சுக்கலன்னா பொய்யை நம்பிக்கிட்டு இருக்க வேண்டிய மோசமான சூழ்நிலையின் பக்கமாக தள்ளப்படுவோம். ஆக அந்த நல்ல நல்ல விஷயங்களை நாம் அறிந்து கொள்வது அவசியம். அதே மாதிரியான இந்த குடியரசு சார்ந்த இந்த விஷயங்கள்ல நமக்கு சிறுபான்மையினருக்கு இருக்கக்கூடிய தனிப்பட்ட ஷரத்துகள் என்ன, இதையும் விளங்கணும். கிட்டத்தட்ட இந்திய குடியரசு அரசியலமைப்பு சட்டத்துல 395 அடிப்படை விதிகளை கொண்டது இந்திய அரசியலமைப்பு சட்டம். அதில் சில விதிகளில் பார்க்குறோம். 25வதா இருக்கக்கூடிய ஷரத்து என்ன? ஒரு மனிதர் எந்த ஒரு மதத்தை பின்பற்றவும் அந்த மதத்தை பிறருக்கு பரப்புவதற்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல முழு அனுமதி இருக்கு. இது ஒரு சாதாரண ஷர்த்து. சிறுபான்மையினருக்கு நிறைய ஷர்த்துகள் இருக்கு. அதுல ஒரு ஷர்த்துல ஒண்ணு, இது ஒரு மனுஷன் எந்த மதத்தையும் பின்பற்றலாம். பின்பற்றின மதத்தை 4 பேர்கிட்ட சொல்லணும்னு நினைச்சா அது தப்பு கிடையாது. தாராளமாக அதை பிறருக்கும் பரப்புவதற்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல அனுமதி இருக்கு. பல விஷயங்கள் இது. அதே மாதிரி சிறுபான்மையினர்கள் தங்களுக்கென்று கல்வி கூடங்களை, கல்வி நிறுவனங்களை அமைத்துக் கொள்வதற்கு அனுமதி இருக்கு. சில காலங்களுக்கு முன்னாடி நாம் பார்த்துருப்போம், ஊட்டியில இருக்கக்கூடிய பல மதரசாக்களுக்கு பல நெருக்கடிகள் வந்துச்சு. ஆனால் ஷர்த் அடிப்படையில, அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில முஸ்லிம்கள் கல்வி நிறுவனங்களை அவங்களுக்காக உருவாக்கிறது. மதரசாக்கள்ல போய் மாணவர்கள் தங்கி படிக்கிறாங்க இல்லையா, அது மாதிரியான சூழ்நிலைகளை உருவாக்கி கொள்வதற்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அனுமதி இருக்கு. அதே மாதிரியாக இவர்கள் நடத்தக்கூடிய அறக்கட்டளைகளுக்கு வரி விலக்குகள் அமைக்கப்பட்டிருக்கு. இது மாதிரியான பல அரசியலமைப்பு விதிகள் இருக்கு, சிறுபான்மையினருக்கு சாதகமானது. அதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா விளங்கி அமல் செய்து பாக்கி தந்தல்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துடன் தொழுது.